மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர், நம் நெஞ்சமெல்லாம் குடியிருக்கும் தளபதியார் அவர்களுக்கும் மற்றும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன், நாளைய கழகத்தின் வரலாறு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழிகாட்டின்படியும், நம்மையெல்லாம் வழிநடத்தும் தமிழ்நாடு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஐயா ஏவாவேலு அவர்களுடைய வழிகாட்டுதல்படி இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு என்னவென்றால் ஆட்டோ தொழிலாளர்கள். ஆட்டோ தொழிலாளர்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்த வேண்டுமென்றால் நாம் இரவு பகல் பாராமல் நமக்காக மழை வெயில் கூட பாராமல் ஆட்டோக்களை ஓட்டி வருகிறார்கள். அவர்கள் குடும்பத்தை கூட நல்ல நாட்களில், நல்ல நாட்கள் என்றால் பண்டிகை நாட்களில் ஒரு தீபாவளியோ பொங்கலோ கூட தன் குழந்தைகளுக்கு கூட துணிமணிகள் எடுக்காமல் ஆட்டோ ஓட்டி அதில் வரும் வருமானத்தை வைத்து தான் அவர்கள் பிழைப்பு நடத்துகிறார்கள். தினசரி ஆட்டோ ஓட்டுவதன் மூலமாக தான் அதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து கொண்டு தான் அவர் குடும்பம் நடத்தி வருகிறார்கள். மிக ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் ஆட்டோ தொழிலாளிகள். அப்பேற்பட்ட ஆட்டோ தொழிலாளிகள் இன்று வரை பார்த்தீங்கன்னா ஒரு சிலரை தவிர அனைவருமே அரசு வழங்கக்கூடிய சலுகைகளை பெறவில்லை என்று நான் சொல்லுவேன். ஏன் என்று சொன்னேன் என்றால், ஆட்டோ தொழிலாளர்கள் மட்டுமல்ல, ஆட்டோ தொழிலாளி, கார் தொழிலாளி, லாரி தொழிலாளி, பஸ் தொழிலாளர் மற்றும் அனைத்து விதமான மோட்டார் வாகனுடைய தொழிலாளர்கள் அனைவருமே அரசு வழங்கும் சலுகைகளை ஒரு சிலரை தவிர மீதி யாரும் அதை பெறுவதில்லை. மிகப்பெரிய அளவில் அரசாங்கம் மிகப்பெரிய பண முதலீடை அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்து மூலமாக வழங்கி வருகிறது. அது பல பேர்கள் பதிவு செய்வதில்லை. பதிவு செய்து அரசு வழங்கும் சலுகைகளை பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த திராவிட மாடல் அரசு மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது என்னவென்றால், தொழிலாளர்கள் மீது மிகுந்த அக்கறை உள்ள அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு. அண்ணா காலமாக இருக்கட்டும், கலைஞர் காலமாக இருக்கட்டும், அல்ல தற்போது இருக்கக்கூடிய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், தொழிலாளர் மீது எப்பொழுதும் கவனம் உள்ளவர்கள் தான் அவர்கள். தொழிலாளர் நலன் மீது கவனம் உள்ளவர்கள். தொழிலாளர்கள் அரசு வழங்கும் சலுகைகளை பெற வேண்டும் என்பதில் குறியாக இருக்கக்கூடியவர்கள். அதனால தான் ஏராளமான சலுகைகளை தொழிலாளர்களுக்கு அறிவித்துள்ளார்கள். அதை தொழிலாளர்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இந்த ஆட்டோ தொழிலாளர்களுக்காக அரசு வழங்கக்கூடிய சலுகைகளை தயவுசெய்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, அதை பெறுவதற்கு வழியும் நான் சொல்லுகிறேன். திருவண்ணாமலையில் ஆட்டோ தொழிலாளர்கள் மூன்றாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேற்பட்டோர் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா பெரிய குடும்பத்தை சார்ந்தவர்களாக அல்ல, தினசரி வரக்கூடிய வருமானத்தை வைத்து அவர்கள் குடும்பத்தை நடத்தி வருகிறார்கள்.
அந்த குடும்பத்தை நடத்தி வருபவர்கள் நல்ல முறையில் காலை வீட்டுக்கு வந்து இரவு வீட்டுக்கு சென்றால் போதுமானது. ஆனால் சின்ன சின்ன விபத்து ஏற்பட்டால் அது அரசு வழங்கக்கூடிய சலுகைகளை பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், இந்த அரசாங்கம் ஆட்டோ தொழிலாளர்களுக்காக சிறப்பு சலுகையாக நமது முதல்வர் அவர்கள் தற்போது உள்ள திராவிட மாடல் ஆட்சியில் அறிவித்துள்ளார்கள். என்னவென்று பார்த்தால், ஆட்டோ ஓட்டும் பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மானியம், அதாவது ஆட்டோ ஓட்டும் பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மானியம் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது மூணு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் வண்டி என்றால் ஒரு லட்சம் ரூபாய் அரசை ஏற்றுக்கொள்கிறது. நீங்கள் எந்த ஒரு பணமும் முன்பணம் செலுத்த தேவையில்லை. ஒரு ரூபாய் கூட இல்லாமல் ஒரு ஆட்டோவை பெற வேண்டும் என்றால் மிக கடினம். ஆனால் இந்த அரசாங்கம் ஒரு ரூபாய் கூட கட்டாமல் நீங்கள் ஆட்டோவை எடுத்து செல்லுங்கள், பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சலுகை வழங்கியுள்ளது. அதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இயற்கை மரணம் அடைந்தாலோ அல்லது ஈம சடங்குக்காக இந்த அரசாங்கம் ரூபாய் ஐம்பத்தி ஐயாயிரம் வழங்குகிறது. அது மட்டுமல்ல, விபத்து மற்றும் ஈம சடங்குக்காக ஆட்டோ ஓட்டுநர் தொழிலாளருக்கு ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் இந்த அரசாங்கம் வழங்குகிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் ஏராளமான விஷயங்களை சொல்லலாம். ஆட்டோ தொழிலாளர்களுடைய பிள்ளைகள், அதாவது பெண் பிள்ளை ஆண் பிள்ளை இருபாலுக்குமே விடுதியில் தங்கி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் ஐந்தாயிரமும், தொழில் படிப்பு தொழில்நுட்ப படிப்பு விடுதியில் தங்கி படிக்கும் மாணவர்களுக்கு எட்டாயிரம் ரூபாயும், அது இல்லாமல் பாலிடெக்னிக் ஐடிஐ படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மூன்றாயிரமும், ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகள், அதாவது தொழிலாளருடைய குழந்தைகளுக்கு ரூபாய் ஆயிரமும், பத்தாம் வகுப்பிலும் பதினொன்றாம் வகுப்பிலும் படிக்கும் ஆண் பெண் இருபாலுக்கும் ஆயிரம் ரூபாயும், அது மட்டுமல்ல இளகலை முறை படிப்பு படிப்பதற்கு ரூபாய் நான்காயிரமும், விடுதியில் தங்கி படிக்கும் பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளுக்கும் ரூபாய் ஆறாயிரமும் இந்த அரசு வழங்கி வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஆட்டோ தொழிலாளர்கள் மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அரசு வழங்கக்கூடிய சலுகைகளை தயவு செய்து பெறுங்கள், பயன்பெறுங்கள். இந்த அரசாங்கம் ஏழைகள் மீது மிகுந்த கவனம் கொண்டு இந்த தொழிலாளர்கள் வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க, வராங்க, குழந்தைகளை பார்க்குறாங்க, போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும்னா, ஆட்டோ தொழிலாளர்கள் தயவு செய்து நீங்கள் செய்யும் தொழிலை பதிவு செய்யுங்கள். நீங்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள் என்றால் அரசாங்கமிடம், தொழிலாளர் நல வாரியத்திடம் நீங்கள் வந்து உங்களுடைய தொழிலாளர் நல அடையாள அட்டையை பெறுவதற்கு நீங்கள் தயவு செய்து அருகில் உள்ள கம்ப்யூட்டர் நிலையத்திலோ அல்லது இ சேவை மையத்திலோ உங்களுடைய ஆதாரங்களை கொண்டு சென்று நலவாரிய அட்டையை பதிவு செய்யுங்கள். மிக முக்கியமானது என்னவென்றால், உங்கள் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, மட்டுமில்லாமல் பேங்க் பாஸ்புக், ஒரு ஃபோட்டோ ஆகியவை கொண்டு சென்று நீங்கள் அருகில் உள்ள கம்ப்யூட்டர் மையத்திலேயோ அல்லது இ சேவை மையத்திலோ உங்கள் தொழிலாளர் நல வாரிய அடையாள அட்டையை பதிவு செய்யுங்கள். பதிவு செய்தவர்கள் மட்டுமே அரசுடைய சலுகைகளை பெற முடியும். சலுகைகளை பெறுங்கள். நன்றி.